யாரை பார்த்தாலும் உனக்கு என்னப்பா நீ யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்க, மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்க அப்படின்ற ஒரு டைலாக்கே சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அடே யூடியூப் சேனல்லேருந்து வரதே எனக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா தான்டான்னு சொன்னால் ஒருத்தனும் நம்ப மாட்டேன்றான். அதனால தான் அதிக வியூஸ் போன ஒரு வீடியோவே காமிக்கிறேன், அது நீங்கள் லைவாகவே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஆறாயிரத்தி எழுநூறு வியூஸ் போன ஒரு வீடியோவை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது இந்த மாதம் ஆறாம் தேதி போட்ட வீடியோ, மேலே டேட் கூட இருக்குது. அது வேணும்னா நீங்கள் போயிட்டு சேனலில் கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போயாவது உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகுதான்னு பார்ப்போம். இதோ பாருங்கள், ரெவன்யூ பேஜ் கூட வந்துட்டேன். எஸ்டிமேட்டட் ரெவன்யூ பாருங்கள், ரெண்டு ரூபா மூணு பைசா மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், வியூஸ் ஆறாயிரத்தி எழுநூறு காமிக்குதா? ரெவன்யூ பாருங்க, ஆயிரம் வியூஸ்க்கு வெறும் முப்பது பைசா மட்டும் தான் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இருங்க, அந்த ரெவன்யூவை இன்னும் டீட்டெயில்டாகவே உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, ஓப்பன் பண்ணிட்டேன். சின்ஸ் பப்ளிஷ்டு இருக்கா உங்களுக்கு பாருங்க, நான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கொடுத்து காமிக்கிறேன். அங்கே பாருங்க எவ்வளோ இன்கம் கொடுத்துருக்காங்கன்னு. அதே ரெண்டு ரூபா மூணு பைசா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, இது மறுபடியும் பத்து நாள் கழிச்சு ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ரெண்டு ரூபா பத்து பைசா மட்டும்தான் ஆட் ஆயிருக்கு. போன வீடியோவில் ரெண்டு ரூபா மூணு பைசா மட்டும்தான் இருந்துச்சு. இது லைவ் போட்ட வீடியோ, அப்லோட் பண்ண வீடியோ கிடையாது. அப்லோட் பண்ண வீடியோ நம்ம சேனலில் அவ்வளோ பெருசாக எதுவுமே கிடையாது. எல்லாம் நூற்றி ஐம்பது வியூஸ் நூறு வியூஸ் அப்படி தான் போயிருக்கு. இங்கே பாருங்க, இதோட எஸ்டிமேட்டட் ரிவ்யூ மொத்தமே நம்மளுக்கு ரெண்டு ரூபா பத்து பைசா மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இதில் வாட்ச் பேஜ் ஆட்ஸில் வந்து ஒரு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசா கிடைச்சிருக்கு. யூடியூப் ப்ரீமியம்ல இருந்து இருபத்தஞ்சு பைசா கிடைச்சிருக்கு. இதையும் சில பேர் நம்ப மாட்டீங்க. இருங்க, உங்களுக்கு நான் லைஃப் டைம் ரெவன்யூவே போட்டு காமிக்கிறேன். இதில் போயிட்டு பாருங்க, லைஃப் டைம் ரெவன்யூவே எனக்கு இதுல இருந்து கிடைச்சதே ரெண்டு ரூபா பத்து பைசா மட்டும்தான். ஸோ ஃபைனலாக உங்களுக்கு இந்த வீடியோவில் எனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படின்றத நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைனும் பண்ணிட்டேன். நீங்கள் வேணும்னா பாருங்களேன். மறுபடியும் கமெண்ட்ல போயிட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்லி தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல நினைக்கிறது ஒன்று தான்.
சோதிக்காதீங்கடா என்னைய, சோதிக்காதீங்க.
சரி, வீடியோ முடிஞ்சு போச்சு. மறக்காமல் லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் பண்ணிட்டு போயிருங்க.